Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சில தவிர்க்க முடியாத வேலைபளு காரணமாக நம்மளுடைய PuthuvaravuTV சேனல்ல தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இனி தொடர்ந்து செய்திகள் வெளியாகும். உங்களுடைய ஆதரவு வழக்கம் போல வழங்கிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு தவிர்க்க முடியாத மிகப்பெரிய ஆளுமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் இருந்த பொழுது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம், மிகப்பெரிய பரபரப்பு, அரசியல்ல ஒரு எதிர்பார்க்க முடியாத அளவுல மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டை ஏற்படுத்தி பரபரப்பையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருந்த இந்த இருவரும் ஆளுமைகள் இருந்த போதே தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை துணிச்சலுடன் தொடங்கியவர் தான் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் இந்த இருவரும் கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் ஒரு தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சி தொடங்குவதே அதுக்கு ஒரு தனி துணிச்சல் வேணும். அப்படிப்பட்ட ஒரு துணிச்சல் மிகுந்த விஜயகாந்த் அவர்கள் தனித்து அரசியல்ல களம் கண்டு 10% வாக்கு வங்கியை பெற்றார். அது வந்து அந்த காலகட்டத்தில் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, வரவேற்பு விஜயகாந்த் அவர்கள் மேல இருந்தது. என்ன அப்படின்னா, தொடர்ந்து அதிமுக திமுக தொடர்ந்து மாறி மாறி ஆட்சியை அமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு மாற்றம் வேணும், மக்கள் மத்தியில ஒரு சலிப்பு ஏற்பட்டுச்சு, யாராவது ஒரு புதிய கட்சி வராதா, புதிய தலைவர்கள் வர மாட்டாங்களா, புதிய முதல்வர் வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த காலகட்டம் அது. இது யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி இருந்த ஒரு சூழல்ல தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறது மட்டும் இல்லாமல் தனித்து நின்று ஒரு 10% வாக்கு வங்கியை பெறுவது என்பது, அதுவும் குறிப்பா நீங்க இந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா இருக்கிற அந்த காலகட்டத்துல அந்த சூழல்ல ஒரு பரபரப்பு நிறைந்த ஒரு பெரிய அரசியல் சூழல் இருக்கக்கூடிய அந்த சூழல்ல விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்றே ஒரு 10% வாக்குகளை பெற்று சாதித்து காட்டியிருக்கிறார். சட்டமன்றத்துல எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்று மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்த விஜயகாந்த் அவர்கள் அந்த கட்சி மெல்ல மெல்ல வளர தொடங்கியது. விஜயகாந்த் அவர்கள் முதல்வராக போகிறார், அவர்தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு மக்கள் மத்தியில பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இது யாராலையும் மறுக்க முடியாது. அது விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களாகட்டும், விஜயகாந்த் தேமுதிக கட்சியினுடைய தொண்டர்களாகட்டும், பிற கட்சி தொண்டர்கள், பிற கட்சி சார்ந்த எந்த நபர்களாக இருந்தாலும் ஒரு கட்சி ஆட்சி மாறப்போகுது, விஜயகாந்த் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார் போல இருக்கு, மக்கள் மத்தியில தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு அலை வீசுகிறது அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய காலகட்டம் அது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல 10% வாக்கு வங்கியை பெற்று எதிர்கட்சி தலைவராக அந்த அந்தஸ்தை பெற்று ஒரு பெரிய வீரநடை போடக்கூடிய அளவுல விஜயகாந்த் அவர்கள் வளர்ந்து வந்துகிட்டே இருந்தார். கட்சியும் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பாதையில வந்தது. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு பிறகு கூட்டணி, அப்படிங்கிற ஒரு கணக்குக்குள்ள போகும்போது ஒரு சரிவை வந்து தேமுதிக சந்தித்தது. அதன் பிறகு கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. விஜயகாந்த் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு பொற்கால சூழல் இருந்ததோ அது ஒன்று மீண்டும் இப்ப கொண்டு வரணும் அப்படிங்கிறது தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு பெரிய சீரிய முயற்சியை மேற்கொண்டு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்கள்ல தொண்டர்களை சந்தித்து ஆலோசனை கூட்டங்களை போட்டு விஜயகாந்த் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு பொற்காலமான ஒரு மக்கள் மத்தியில தொண்டர்கள் மத்தியில ஒரு எழுச்சியான ஒரு சூழல் இருந்ததோ அதே போன்ற ஒரு சூழலை ஒரு பொற்காலத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வேகமாக அவருடைய அரசியல் பயணத்தை முன்னெடுத்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் மீண்டும் மாறுமா? விஜயகாந்த் அவர்கள் இருந்த காலகட்டத்துல தேமுதிகவுக்கு என்ன வரவேற்பு மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் பொதுவாக அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு இருந்த ஒரு காலகட்டம் மீண்டும் அது போல ஒரு தாக்கத்தை தேமுதிகவுல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மாற்றத்தை கொண்டு வருவாரா, ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவாரா, மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை இருக்கின்ற அந்த சூழலை பூர்த்தி செய்வாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இன்னைக்கு அரசியல் தளத்துல இருக்கு. இதுல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் இருந்த பொழுதும் சரி, அவர் மறைந்த இப்பொழுதும் சரி, தேமுதிக தொண்டர்கள் ஒருபோதும் சோர்ந்து போகவில்லை, சோர்வடையவில்லை, பின்வாங்கவில்லை அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக இருக்கிறது. மற்ற கட்சிகளை பாருங்க, தொண்டர்கள் எல்லாம் அதிமுக இருக்கக்கூடியவர்கள் வந்து திமுக இணைந்து விட்டார்கள், திமுக இருக்க கொஞ்சம் பேர் வந்து அதிமுக இணைந்து விட்டார்கள், இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கு போயிட்டாங்க, அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு போயிட்டாங்கன்னு நம்ம நிறைய விமர்சனங்கள், நிறைய செய்திகளை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது கூட தேமுதிக இருக்கக்கூடிய சில சட்டமன்ற உறுப்பினர்கள் சில சூழ்ச்சியின் காரணமாக மற்ற கட்சிக்கு போனதெல்லாம் கூட அது ஒரு அரசியல் வரலாறு குறிப்பில் இருக்கு, அது யாராலும் மறந்துவிட முடியாது. ஆனால் தொண்டர்கள் மத்தியில அந்த எழுச்சி என்னைக்குமே அன்றும் சரி இன்றையும் சரி தொண்டர்கள் மத்தியில, அதாவது விஜயகாந்த் அவர்களை நேசிக்கின்ற ரசிகர்களாகட்டும், தேமுதிகவை கட்சியை நேசிக்கின்ற தொண்டர்களாகட்டும், அவர்கள் மத்தியில் கடுகளவு கூட அந்த நம்பிக்கை இழக்காமல் பின்னடைவை சந்திக்காமல் தொண்டர்கள் நிலைத்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறது யாராலையுமே மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இந்த சூழல்ல இன்னைக்கு அரசியல் களம் வந்து வேறு மாதிரியாக இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய கட்சி தவெக, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் களம் காண்றாரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அலை வீசுகிறது, ஒரு எழுச்சி மிகுந்த தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது முதல் மாநில மாநாடு, இரண்டாவது மாநில மாநாட்டுல கண்கூடாக நம்ம பார்க்க முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு தொண்டர்கள் தான் ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது. விஜயகாந்த் அவர்களை இடத்தை விஜய் அவர்கள் பிடிப்பாரா? ஏங்க அவர் இடத்தை பிடிக்கணும்? விஜயகாந்த் அப்படிங்கிறது ஒரு மாபெரும் ஒரு அடையாளமான ஒரு தலைவர். அவர் இடத்தை யாரும் போய் பிடிக்கணும் அவசியம் கிடையாது. அவரவர்கள் தனி அடையாளத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் எல்லா கட்சி தலைவர்களும் யோசிப்பாங்க. விஜயகாந்த் அவர்கள் இடத்தை யாராலையும் பிடிக்க முடியாதுங்கிறது நிச்சயமாக உண்மை.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விஜயகாந்துக்கு என்ன வாய்ப்புகள் இருந்ததோ, அவர் இருந்த காலகட்டத்துல விஜயகாந்த் அவர்கள் முதல்வராக வாய்ப்பு இருக்கு, ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தேமுதிக வந்திருக்கு, விஜயகாந்த் அவர்கள் அதை பூர்த்தி செய்வாரு, அடுத்த முதல்வர் விஜயகாந்த் தான் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து அதிக அளவுல அந்த காலகட்டத்துல பேசப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துவாரா அப்படின்னா கொஞ்சம் ஏற்படுத்துவார், கொஞ்சம் ஏற்படுத்தாமலும் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலுங்கிறது ஒரு சதுரங்க வேட்டை. இந்த சதுரங்க வேட்டையில யார் வெற்றி பெறுவார்கள், யார் தோல்வி அடைவார்கள் அப்படிங்கிறது எந்த தலைவராலையும் கணிக்க முடியாது. மக்கள் என்ன தீர்ப்பு வழங்குகிறார்களோ, யாரை தேர்ந்தெடுக்க அந்த சூழல்ல நினைக்கிறார்களோ, யாருக்கு வாக்கு செலுத்த நினைக்கிறார்களோ அந்த மாற்றம் அப்பொழுதுதான் நிகழுமே தவிர, நம்ம ஒரு கருத்து கணிப்பு சொல்லலாம், இவங்க வின் பண்ணிடுவாங்க, இவங்க தோல்வி அடைவாங்க அப்படின்னு. மக்கள் அந்த நேரத்தில் யாருக்கு வாக்களித்து எந்த கட்சி, எந்த கூட்டணியை, எந்த முதல்வரை தேர்ந்தெடுக்கலாம் என்று வாக்கு செலுத்தியிருக்கிறார்களோ அது அப்பொழுதுதான் நாம் கண்கூடாக நிதர்சனமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படிப்பட்ட இந்த இடத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் புதிய கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக களமிறங்க போகிறார். அந்த சூழல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நிச்சயமாக, அதற்கு மாற்று கருத்துக்கு இல்லை. திமுகவுக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, பாஜகவுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கும் சரி, எல்லா கட்சிக்குமே கூட்டணியில் வருகின்ற போது 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் களம் காண்கின்ற இந்த சூழல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் எந்த அளவுக்கும் எல்லளவுக்கும் சந்தேகம் இல்லை. ஆனால் விஜயகாந்த் அவர்களிடத்தை இவர் நிரப்புவாரா? விஜயகாந்த் இருந்த அவருக்கு இருந்த மாசு விஜய்க்கு இருக்கிறதா அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா அந்த ஒரு சூழல் இங்க தேவையில்லை அப்படிங்கிறதா நம்முடைய புது டிவியினுடைய சேனலுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. ஏன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த மாஸ் வேற, விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த ரசிகர்கள் வேற, விஜயகாந்த் அவர்களுக்கு தேமுதிக கட்சிக்கு இருந்த தொண்டர்கள் பலம் வேற. ஆனால் விஜய் அவர்களுக்கு தற்போது இருக்கிற அதே பாணியில தொண்டர்கள் வேறு டைப்ல இருக்கிறாங்க, கட்சிக்கு பல ஆதரவுகள் இருக்கு. அவங்க மாநில மாநாட்டுல கூடுகின்ற அந்த மக்கள், அந்த ரசிகர்கள் கூட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அலைகடலென வராங்க. அந்த மக்கள் எல்லாம் வாக்குகளாக விஜய் அவர்களுக்கு மாறுமா, தமிழக வெற்றி கழகத்திற்கு அந்த வாக்குகள் பதிவாகுமா அப்படின்னா அந்த முதல் தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள், அந்த ரசிகர்கள் தவெகவை ஆதரிக்கிறார்களா, விஜய் அவர்கள் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்து வாக்கு செலுத்துகிறார்களா அப்படிங்கிறது நம்ம இப்ப கணிக்க முடியாது. தேர்தல் முடிந்த பிறகு, வாக்குப்பதிவு முடிந்த பிறகு, வாக்கு எண்ணிக்கை வருகின்ற போது, ரிசல்ட் வருகிற போதுதான் ஓகே ஓகே தமிழக வெற்றி கழகம் ஒரு இடத்தை பிடித்து விட்டது அப்படின்னு நம்மளால கருத்தை சொல்ல முடியும். ஆனா இப்ப அவர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள், வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கருத்து சொல்லலாம். விஜயகாந்த் அவர்கள் இருந்த இடத்தை பிடிப்பதற்கு விஜய் அவர்கள் முயற்சி செய்ய போறது இல்லை. ஆனா ஒருவேளை தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி வைத்தால் நிச்சயமாக, அதாவது தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்றாலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் 2026 சட்டமன்ற தேர்தல். அதற்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஒருவேளை தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு தாக்கம், அதிக அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். வெற்றி வாய்ப்பு கூட அதிக அளவுல வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். இது PuthuvaravuTVயினுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. விஜயகாந்த் அவர்கள் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக வந்து எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்துல குரல் கொடுத்து பேசிய ஒரு மாபெரும் பெண் ஆளுமை, அயன் லேடின்னு சொல்லக்கூடிய ஜெயலலிதா அவர்களையே எதிர்த்து பேசக்கூடிய ஒரு சூழலை சட்டமன்றத்துல உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவராகத்தான் நம்ம விஜயகாந்த் அவர்களை பார்க்கிறோம். அந்த காலகட்டத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் எதிர்பார்த்தோம். கால சூழல் அதற்கு வேறு மாதிரியான பதிலை கொடுத்து விட்டது. தற்போது விஜய் அவர்கள் களத்துல 2026ல இறங்குகிறாரு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. விஜயகாந்த் அவர்களுடைய இடத்தை விஜய் பிடிப்பாரா? விஜயகாந்த் அவர்கள் இருந்த அந்த சூழல் காலகட்டத்துல என்ன மாஸ் இருந்தது, என்ன எதிர்பார்ப்பு இருந்தது, மக்கள் மத்தியில ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் சொன்னாங்க இல்லையா? அது போல 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்குமா? ஆட்சி மாற்றம் இவரால், விஜய் அவர்களால் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? ஒரு அதிர்வலை தாக்கம் இருக்குன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய வீடியோ பாருங்க, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.